ஓம் நம சிவாய. பிரம்மதேவனை குறித்து தவம் செய்த துர் ஆத்மாவான தாரகாசுரன் வலிமையான வரங்களை பெற்று தேவர்களுக்கு துன்பம் செய்கிறான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், யாகம் செய்வோன் என பிரிந்த என் அஷ்டமூர்த்தங்கள், அதாவது எட்டு வடிவு பொருட்கள், உலகத்திற்கு உற்றுதவி செய்வதற்கேயன்றி தன்னல பயனுக்காக அல்ல. ஆகையால் யான் சிவையுடன் கூடி நிற்க திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். சிவையான பார்வதியோ அரும்பெரும் முனிவர்களாலும் ஆற்ற முடியாத அருந்தவம் செய்து முடித்தாள். அவளுக்கு இஷ்டமான வரத்தின் பயன் அவளுக்கு கைகூட வேண்டும். ஆகையால் பார்வதியின் பிதாவான பர்வதராஜனின் மாளிகைக்கு நீங்கள் சென்று அந்த ராஜனையும் அவன் மனைவியான மேனையையும் சந்தித்து நற்செயல் நிறைவேறும் வண்ணம் மனம் பேசி பார்வதியை எனக்கு மனம் முடிக்கும்படி விரும்புகிறேன். பார்வதியோ சர்வகுண பரிபூரணையான கன்னிகை ஆகையால் அவளை எனக்கு மனம் முடித்துக் கொடுக்கும்படி பர்வதராஜனை கேட்டு நிச்சயித்துக் கொண்டு தேவர்களுக்கு நன்மை உண்டாகும்படி விதிமுறைப்படி நீங்களே மனவினையை நடத்துவிக்க வேண்டும். மற்றபடி செய்ய வேண்டியவற்றை எல்லாம் தெரிந்துள்ள உங்களுக்கு விசேஷமாக நான் சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை என்றார். அதை கேட்ட சப்த ரிஷிகள் ஆனந்த பரவசம் அடைந்தார்கள். அரி அயனாலும் வணங்கத்தக்கவரும் புருஷார்த்தங்கள் அனைத்தும் தர வல்லவருமான சிவபெருமான் உலக நன்மையின் பொருட்டு நம்மை இந்த காரியத்துக்கு ஏவினார். இவரோ சர்வலோக கர்த்தாவாகவும் பார்வதியோ சர்வலோக மாதாவாகவும் இருப்பதால் இந்த ஏவல் பணி வெகு உச்சிதமே ஆகும். இந்த காரியம் வளர்ப்பிறை சந்திரனைப் போல் விருத்தியடைய வேண்டும் என்று சப்த ரிஷிகளும் சொல்லிக்கொண்டு பிறை சூடிய பெருமானை வணங்கி விடை பெற்று வான வழியாக இமயமலையில் உள்ள பர்வதராஜனது தலைநகரை அடைந்தார்கள். அந்த திவ்ய நகரத்தை கண்டதும் சப்த ரிஷிகளும் உவகை பெருகி தங்களுக்குள் சொல்லிக் கொள்ளலானார்கள். இந்த நகரம் குபேரனது அழகாபுரியை விட, தேவேந்திரனின் அமராவதி பட்டணத்தையும் விட, ஆதிசேஷனது யோகவதியை விட சிறப்பாக தோன்றுகிறதே. ஸ்படிகக் கற்களினாலும் பலவகை ரத்தினங்களாலும் கட்டப்பட்ட அழகு கொழிக்கும் மாளிகைகள் மிகவும் மனோரம்யமாக ஒளி வீசி ஜொலிக்கின்றன. சூரியகாந்த மணிகளும் சந்திரகாந்த மணிகளும் சுவர்த்தனங்களிலெல்லாம் மின்னுகின்றன. இத்தகைய இமயமலையின் அழகுக்கு ஈடாகுமா என்று சப்த ரிஷிகள் வியந்தும் உவந்தும் சொல்லிக்கொண்டே முகமலர்ச்சியோடு மலையரசனின் மாளிகையை அடைந்தார்கள்.
சூரியனுக்கு சமமான தேஜஸ் வாய்ந்த சப்த ரிஷிகளை கண்டதும் பர்வதராஜன் தன் மனைவியான மேனையை நோக்கி, ஏழு சூரியர்கள் நம் இல்லத்துக்கு வருகிறார்களோ? நான் கிரகஸ்தனாகையால் இவர்களை நம் கன்னிகை பார்வதியே பூஜிக்க வேண்டியவள். இப்போதுதான் நாம் தன்யர்களானோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே ஆகாயத்தில் இருந்து சப்தரிஷிகள் கீழே இறங்கினார்கள். அவர்களை பர்வதராஜன் எதிர்கொண்டு வரவேற்று வழிபட்டு திருவடிகளில் விழுந்து வணங்கினான். சப்தரிஷிகள் தங்கள் கைகளால் ஹிமவானை பற்றி தூக்கி, சுபம் உண்டாகுக, சுபம் உண்டாகுக, சுபம் உண்டாகுக என்று ஆசீர்வதித்தார்கள். பர்வதராஜன் அவர்களை வணங்கி, ஞான ரிஷிகளே, இன்றுதான் என் குடில் புனிதம் பெற்றது என்று பரவசத்தோடு சொல்லி அவர்களுக்கு ஆசனம் கொடுத்து உட்காரச் செய்து அவர்களுடைய ஆக்ஞையை பெற்று தானும் உட்கார்ந்து, மகாத்மாக்களே, நீங்கள் ஏழ்வரும் எந்த காரணத்திற்காக என் மாளிகையை வந்தடைந்தீர்களோ? நான் தன்யனானேன், கிருதகிருத்தியனானேன், உலகத்தில் பலராலும் புகழத்தக்கவனானேன். எதற்காக வந்தீர்கள்? தாசனான எனக்கு தெரிவிக்க வேண்டும். அடியேனுக்கு ஏதாவது கட்டளை இடுவதானால் விரைவில் சொல்லி அருளுங்கள் என்று பவ்யமாக சப்தரிஷிகள் சந்தோஷித்தார்கள். அவர்கள் பர்வதராஜனை நோக்கி, ஹிமவானே, நீயே பாக்கியசாலி, நீயே தன்யன். பரோபகார சிந்தையால் சிவபெருமான் சகல ஜீவன்களுக்கும் சுகம் நல்க விருப்பம் கொண்டு எங்கள் மூலம் உன் புதல்வியான பார்வதியை தன் நாயகியாக்கிக் கொள்ள நாடுகிறார். அது உனக்கு சம்மதமாகி பார்வதியை அவருக்கு கன்னிகாதானம் செய்து மணம் முடித்து வைப்பாயானால் சகல உலகங்களுக்கும் சுகம் செய்யும் சங்கர பகவானுக்கு பூஜ்யராவீர். இதில் ஐயமில்லை. உன் பெண் பார்வதியும் அவரது திருவருளால் உலக அன்னை ஆவாள். உன் ஜன்மமும் பயன் பெற்றதாகும் என்று கூறினர்.
இன்றைய கதையிலும் விளக்கம் தரும்படியான சமஸ்கிருத சொற்களோ பழமையான தமிழ் சொற்களோ இல்லை. நாளைய கதையில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.